சின்னையா சார்பில் வணக்கம் தெரிவித்துக் கொள்வது வெள்ளையன்.
கப்பு முக்கியம் பிகிலே, கப்பு முக்கியம்.
வாங்கிக்கவே முடியல.
அண்ணா நீங்களா? இந்த கேசரி பேண்ட்ல அப்படியே அமிதாப் பச்சன் மாதிரி இருக்கீங்க.
தானே.
இப்போலாம் யூடியூப்ல போனாலே நீங்கள் ஒரு இந்தியராக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ நான் இந்தியனாக இருக்கிறதுக்கு உன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலே போதும், என் ஆதார் கார்டு தேவையில்லை. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், உங்களுக்கு அம்மாவை பிடிக்குன்னா லைக் பண்ணுங்கள், அப்பாவை பிடிக்குன்னா ஷேர் பண்ணுங்கள். எனக்கு ஒரு டவுட்டு, இவங்க ரெண்டு பேரும் எனக்கு பிடிக்கிறதுக்கும் உன்னை லைக் பண்ணி ஷேர் பண்ணுறதுக்கும் என்ன இருக்குது? எனக்கு ஒன்றுமே புரியலைங்க. அப்படியே சத்தியமாக எனக்கு ஒன்றுமே புரியல.
நீ குடிப்பியாடா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி
பேசணுமா? என்ன என்ன இயலும்?
ஆ ஹலோ யோகாண்ணா, சபரீஷ் அங்க இருக்கானா?
ஆமாமா, இப்பதான் டீ குடிச்சிட்டு இருந்தான். சரணா பாத்ரூம் வந்துச்சுன்னு பாத்ரூம்குள்ள போயிட்டாமா.
அப்படியா? ஓகே ஓகேண்ணா. ஆ ஆ ஹலோ அருண்.
சொல்லுமா.
காலையில இருந்து சபரீஷ்க்கு ரீச் பண்ற, ரீச்சே ஆகல. அங்க எதுவும் இருக்கானா?
ஆ ஆமாமா, அவங்க அம்மாக்கு உடம்பு சரியில்லை, அதான் ஹாஸ்பிடல் போயிட்டு இருக்கோம்.
ஓகே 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 ஓகே, பாருங்க பாருங்க, பாய். ஆ ஹலோ விக்கி, சபரீஷ் அங்க வரேன்னு சொல்லிட்டு தான் வந்தான், கூட எதுவும் இருக்கானா?
ஆ ஆமாமா, பக்கத்துல தான் இருக்கான், இதோ கொடுக்குறேன்.
ஓகே குடு.
சத்யா சொல்லுடி, என்ன பண்ற என்ன பண்ற?
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
என்னடா ஏ இவ்வளவு
நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு டிரைவரோட ஓட பாத்தியே, அந்த புத்தி தாண்டி உன் பொண்ணுக்கு வந்திருக்கு.
வாய மூடுங்க. ஏன் இப்படி அபண்டமா பழி போடுறீங்க? யாரு டிரைவர் கூட ஓட பார்த்தாங்க? மனசாட்சி இல்லாத பேசுறீங்க. அது டிரைவர் இல்ல, சமயக்காரன்.
நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் உங்கள்கிட்ட கேட்கணும்.
கேளுங்க கேளுங்க.
சோறு திங்க வேற எதுவும் திங்கிறீங்க?
ஏய் என்னடாப்பா வாய்ஸ் உனக்கு? ஆ ஏ ராமு, காலம் மாறி போச்சுடா.
நாசமா போயிருவீங்கடா, நாசமா போயிருவீங்க.
என்ன தம்பி நல்லா
ஆ மச்சான், ரிசல்ட் என்னாச்சு? ஃபெயில்ரா. எல்லா கொஸ்டின் எழுதிட்டேன்னு சொன்னேன், ஆன்சர் கூட எழுதணுமாமே.
லூசுடா. லூஸ் இல்லனே, மென்டலு.
போனாலுமே வந்துடுறாங்க. பஸ் ஸ்டாண்டுக்கு போனா அவங்க இருக்காங்க. நடு ரோட்ல போய்கிட்டு இருக்க இங்கேயும் நிக்கிறான் பாருங்க.
மறைந்திருந்தும் தாக்கம் காதலியே. யாருமே நம்பாதீங்க பிரான், பொண்ணுங்களே நம்பாதீங்க பிரான். உங்க காசை அப்புறம் வாங்கி சாப்பிட்டு அளப்பறைய கூட்டி விட்டு ஏமாத்தி ஓடி போயிடுவான் பிரான். அவ்வளவுதான் பிரான், ஒண்ணுமே பண்ண முடியாது பிரான். லவ் ஒரு புரோச்சனம் இல்லை பிரான்.
இப்ப எதுக்குடா என் வாய கடிச்ச?
நான் எதுக்குமா ஓ வாய கடிக்கிறேன்? நான் தேடி வந்த வாய் வேற வாய். ஓ வாய்.
ஜூன் போனால் ஜூலை காற்றே கண் பார்த்தா.
ஏய் என்ன ஈத்து நகர கானா ஸ்டைல்ல விடு.
வயசு அது கோல்டு பீஸ்.
பா பா ஆல்ரெடி வந்துச்சுப்பா. ஏய் வாங்கல புள்ள குர்ரா கொல்ல.
நீ நடந்த
ஏன்டா கழுத்தட ஆபரேஷன் பண்ண பண்ணி மாதிரி குதிச்சிட்டு இருக்கற?
உங்க பொண்டாட்டிய பொண்ணு கேட்டு
பொண்டாட்டிய பொண்ணு.
Oh my God.
Aandi Veriyan Anand.
Hello சுந்தமனே.
சும்மா சும்மா நோண்ட கூடாது ப்ரோ.
இப்படி பண்றியே? ஆ ஏ முட்டா பயலுள்ளா, உங்க அறிவுலி அறிவு. பேயில போவான், பேயில போவான். மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரை.
நீங்களா எங்க வரீங்க? வெள்ளையும் சொல்லியமா தொப்பையை தள்ளிக்கிட்டு உங்களுக்கு தான் சிலை தானே வைக்கணும்.
உனக்கு என்ன பிரச்சனை? ஏன் அழுகுற? எனக்கு தெரியாது.
எங்க போனாலுமே வந்துடுறாங்க. பஸ் ஸ்டாண்டுக்கு போனா அவங்க இருக்காங்க, நாட்டு ரோட்ல போய்கிட்டு இருக்க இங்கேயும் நிக்கிறாங்க.
தலைவரே, மறக்காம இந்த படத்தோட டெலிகிராம் லிங்க் அனுப்பிச்சு விட்டுருங்க.
உங்களுக்கு என்னோட நம்பர் வேணுமா? நோட் பண்ணிக்கோங்க, கால் பண்ணுங்க, பேசலாம்.